நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என்னுயிரே.
ஜூலி, உனக்கு மாத்திக்க ட்ரெஸ் எல்லாம் எதுவும் இருக்காதுல்ல, அதான் உனக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்தா.
ரொம்ப நன்றி சார். அப்புறம் நீங்க ஜோசப்பை கொன்னது யாருன்னு கண்டுபிடிச்சு அவனை சும்மா விட மாட்டேன்னு சொன்னீங்க. நான் உங்ககிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன், நீங்க அவங்க கிட்ட எந்த பிரச்சனைக்கும் போக வேண்டாம். ஏன்னா அவங்களால தான் ஜோசப் இறந்தான். இப்ப திரும்பவும் நீங்க அவங்க கிட்ட பிரச்சனைக்கு போய் உங்களுக்கு ஏதாவது ஆயிட போகுது.
ஐயோ ஜூலி, அதை பத்தியெல்லாம் ஒன்றும் நீங்க கவலைப்பட வேண்டாம். நான்லாம் எந்த பிரச்சனைக்கும் போறதில்ல. இப்போ அவங்களால உங்களுக்கு பிரச்சனை வருங்கிறதுக்காக மட்டும்தான் கொஞ்ச நாளைக்கு நீங்க சேஃபா இருக்கணும்னு நீங்க தங்க வச்சிருக்கேன். ஆனா ஜோசஃபை கொன்னதுக்கு நிச்சயமா அவனுக்கு தண்டனை கிடைக்கணும். அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணிட்டு அதுக்கப்புறமா உங்களை நான் ஊருக்கு அமுச்சு வச்சிடுறேன்.
ஆ சரிங்க சார். அப்புறம் உங்ககிட்ட நான் ஒன்று கேட்கலாமா?
என்ன ஜூலி, கேளுங்க.
இல்லை, எனக்கு உங்களை பார்க்கும்போது ஜோசப் ஞாபகம் தான் வருது. ஜோசப் இறந்துட்டான்னு என்னால் இப்பவும் நம்ப முடியல. உங்கள் உருவத்தில் நான் ஜோசப்பை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இங்கே இருக்கிற வரைக்கும் தான் என்னால் உங்களை பார்க்க முடியும். அது வரைக்கும் நான் உங்களை ஜோசப்னு கூப்பிடலாமா?
விட்டா ஜோசஃபாவே மாத்திருவா போல.
ஐயோ, அதுல என்ன ஜூலி இருக்கு? நீங்க என்ன ஜோசப்னே கூப்பிடலாம்.
என்ன இவனும் சரிங்கிறான்? டேய்
என்னடா?
கொஞ்சம் வெளியே வா, உன்கிட்ட பேசணும்.
சரி ஜூலி, நாங்கள் இப்போ கிளம்புறோம். உனக்கு வேற ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு ஃபோன் பண்ணு, நான் வாங்கிட்டு வரேன்.
ஆ சரி ஜோசப், ரொம்ப thanks.
டேய் என்னடா நடக்குதுங்க?
என்ன நடக்குதுன்னா,
அவ என்னடா உன்னை ஜோசப்னு கூப்பிடுறேன்னு சொல்றா, நீயும் சரி சரின்னு மண்டைய மண்டைய ஆட்டுற. நீ என்ன ஜோசஃபா? இல்ல அவ எதுக்குடா உன்னை ஜோசப்னு கூப்பிடணும்?
டேய் கூப்பிடுறதுல என்னடா இருக்குது? அவ என்னமோ சொல்லி கூப்பிட்டுட்டு போறா. அவ இங்க இருக்க போறதே கொஞ்ச நாள், அதுல அவ என்ன கூப்பிட்டா நமக்கு என்னடா?
அதத்தான் நானும் கேக்குறேன். அவ இங்க இருக்க போறதே கொஞ்ச நாள், இதுல அவ உன்னை கூப்பிட்டா என்ன கூப்பிடலன்னா என்ன? பேசாம இருந்துட்டு போக வேண்டியது தானே.
டேய் சரி விட்ரா சக்தி, ஜோசப் இறந்துட்டாங்கிறதே அவளால தாங்கிக்க முடியல. அதனால என்ன பார்க்கும்போது ஜோசப் மாதிரி இருக்குன்னு ஜோசப்னு கூப்பிடலாமான்னு கேட்டா இது ஒரு தப்பாடா?
இப்ப வரைக்கும் தப்பு இல்லடா, இதுக்கப்புறம் தப்பா ஆயிடக்கூடாதுல்ல, அதுக்குதான் சொல்லிட்டு இருக்கேன்.
டேய் என்னடா தப்பாகும்? என்னை நம்பி இங்க இருக்கிறதுக்கு சம்மதிச்சிருக்கா, அவளுக்கு மாத்திக்கிறதுக்கு ட்ரெஸ் வேணுமேனு வாங்கிட்டு வந்து கொடுத்தேன், இதை தப்புன்னு சொல்றியா?
நீ ட்ரெஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்ததெல்லாம் நான் தப்புன்னு சொல்லல, ஆனா அவளை இங்க தனியா தங்க வச்சிருக்கியே, அதுதான் எனக்கு உறுத்திக்கிட்டே இருக்கு.
இதுல என்னடா ஊத்துது?
இல்ல ஐஷுக்கு தெரியாம அவளை வச்சுக்கலாம்னு முடிவே பண்ணிட்டியா?
டேய் வச்சுக்கிறதா? என்னடா பேசுற?
அடேய் நான் அந்த வச்சுக்கிறத சொல்லலடா, அவளை தனியா தங்க வச்சுக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டியான்னு கேட்டேன்.
அத தெளிவா சொல்லு.
நான் தெளிவா தான்டா சொன்னேன், உன் புத்தி தாண்டா அப்படி யோசிக்குது.
டேய் லூசு மாதிரி பேசாதடா, அவ எனக்கு தங்கச்சி மாதிரி.
தங்கச்சி மாதிரினா ஐஷு கிட்ட எல்லாம் உண்மையும் சொல்லி அவளை வீட்டுக்கு கூட்டு போய் தங்க வைக்கணும். எதுக்கு தனியா தங்க வச்சிருக்க?
டேய் என்னடா பேசுற? எப்படி ஐஷு கிட்ட இந்த விஷயத்த சொல்ல முடியும்? ஏற்கனவே ஒரு தடவை ஜோசப் ஆண்டனி விஷயத்த சொல்லிதான் அவ வீட்டை விட்டு போனா, உனக்கு ஞாபகம் இல்ல? இப்ப திரும்பவும் ஜோசப் ஆண்டனியோட மாமா பொண்ணுன்னு ஒருத்தி வந்திருக்கா, அவளை நான் தங்க வைக்கிறேன்னு சொன்னேன்னு வச்சுக்கோயேன், அதனால எனக்கு ஏதாவது பிரச்சனை வரும்னு திரும்ப அவ பயப்படுவாளடா. அதுலயும் இப்ப அவ மாசமா வேற இருக்கா. இந்த நேரத்துல இதையெல்லாம் சொல்லி அவளை எதுக்குடா டென்ஷன் பண்ணணும்?
அதைத்தான் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவ மாசமா இருக்கிற நேரத்துல எதுக்கு இந்த தேவையில்லாத டென்ஷன்? ஒழுங்கா அவளை ஊருக்கு அனுப்பி வச்சுட்டா இந்த டென்ஷன் எல்லாம் தேவையா?
டேய் சக்தியா தானே சொன்னலடா, இப்ப அவளை ஊருக்கு அனுப்பி வச்சா அவங்களால திரும்பவும் அவளுக்கு பிரச்சனை வரும்டா.
அதுக்குன்னு அவளை என்ன உன் கூடவே தங்க வச்சுக்க போறியா?
டேய் என் கூடவே தங்க வைக்க போறது இல்லடா. ஜோசப்ப கொன்னவனை கண்டுபிடிச்சு அவங்களால இவளுக்கு திரும்பவும் பிரச்சனை வராத அளவுக்கு பண்ணிட்டு அதுக்கப்புறமா நான் அவளை ஊருக்கு அனுப்பி வச்சிட போறேன்.
இல்ல இதெல்லாம் உனக்கு தேவையா?
தேவையானா ஜோசப்காக இதை நான் பண்ணி தாண்டா ஆகணும்.
ஜோசப் ஜோசப் ஜோசப், அவன் யாரு? உன் வாயில நல்லா வருது எனக்கு. இல்ல நான் தெரியாம கேக்குறேன், அவன் யாருடா உனக்கு? பாக்குறதுக்கு ஒன்ன மாதிரியே இருக்கான், அவ்வளவுதான். அதை தவிர உனக்கும் அவனுக்கும் என்னடா சம்பந்தம்? அவனோட மாமா பொண்ணுக்கு பிரச்சனைங்கிறதுக்காக இவர் எல்லா பிரச்சனையும் தூக்கி தலையில போட்டுக்கிட்டு இருக்கிறவங்க உயிரையும் சேர்த்து வாங்குவாராமா?
டேய் இப்ப அவளை இங்க தங்க வைக்கிறதுனால யாருக்கு என்னடா பிரச்சனை?
யாருக்கு பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்ல. ஆனா அவளால உனக்கும் ஐஷுக்கும் இடையில பிரச்சனை வந்துச்சு அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
டேய் ஐஷுக்கும் எனக்கும் இடையில எப்படிடா பிரச்சனை வரும்? இல்ல பிரச்சனை வரதா நான் விட்டுருவனா?
வராம இருந்தா சரி, ஆனா வந்துச்சு நம்ம ரெண்டு பேரும் மத்தவங்களை அடிச்சுதான் எல்லாரும் பார்த்திருப்பாங்க, நமக்குள்ள அடிச்சுக்கிட்டு யாரும் பார்த்திருக்க மாட்டாங்க. பார்க்க வச்சிடாத. என் தங்கம், யாரு கேட்டு ஒரு தம்பியை கூட்டிட்டு சின்ராஸ் வீட்டுக்கு பொண்ணு பார்க்க போனீங்க?
ஐயோ மாமா, பொண்ணு பாக்குறதுக்குனால இல்ல மாமா, சும்மா சரி அந்த பொண்ணும் இவனும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டும் தான் மாமா கூட்டிட்டு போனோம்.
ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கணும்னு கூட்டிட்டு போனீங்களா? அதுக்கு பேரு தான் பொண்ணு பாக்குறது. நான் தான் உங்ககிட்ட அவ்வளவு தூரம் சொன்னேன்ல, ஒரு மாசத்துக்கு அப்புறம் சின்ராஸ் ஊருக்கு வந்துருவான், அதுக்கப்புறம் நாம பேசிட்டு என்ன ஏதுன்னு முடிவு பண்ணிக்கலான்னு. அதுக்குள்ள உனக்கு என்ன அவசரம்? நான் சொன்னதையும் மீறி நீயும் அம்மாவும் போய் வளர்க்கிட்டே உங்க மாமியார்கிட்டயும் பேசிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம அவனை கூட்டிட்டு பொண்ணு பாக்கிறதுக்கு வேற போயிருக்கீங்க.
அண்ணா என்னண்ண என்னைக்கும் இல்லாம அதிசயமா அன்னிக்கிட்ட கோவமாலாம் பேசிட்டு இருக்கீங்க?
டேய் நீ வேற சும்மா இருடா, ஏற்கனவே இவனை டென்ஷன் பண்ணிட்டு இருக்கா.
என்னன்னா என்னாச்சு? அண்ணி என்ன பண்ணாங்க?
டேய் தம்பி அன்புக்கு அந்த சின்ராசோட தங்கச்சியை பேசி முடிக்கலாம்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு சரி ஒரு மாசத்துல சின்ராசு ஊருக்கு வந்துருவான், அதுக்கப்புறம் பேசி முடிவு பண்ணிக்கலாம்னு சொன்னேன். அதுல கொஞ்சம் கூட பொறுமை இல்லாம இவ தம்பியை கூட்டிக்கிட்டு என்கிட்ட கூட சொல்லாம சின்ராசு வீட்டுக்கு பொண்ணு பார்க்க போயிருக்காங்க.
ஐயோ சரி மாமா, இப்ப பொண்ணு பார்க்க தானே போனோம், என்ன இப்ப நிச்சயமா முடிச்சிட்டு வந்துட்டோம்.
விட்டுருந்தா உங்க அவசரத்துக்கு அதையும் செஞ்சிருந்தாலும் செஞ்சிருப்பீங்களே.
ஐயோ சரி விடுங்கண்ணே, இப்ப எப்படி இருந்தாலும் அன்புக்கு சீக்கிரமா கல்யாணம் பண்ணணும்னு தானே சொல்லிட்டு இருக்காங்க. பொண்ணெல்லாம் பார்த்து ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்குன்னா அதுக்கப்புறம் மேற்கொண்டு பேசிக்கலாம் தானே.
ஆமா மாமா, இப்ப என்ன பொண்ணு தானே பார்த்துட்டு வந்தோம், அன்புக்கும் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கும் பிடிச்சிருக்குன்னு சொல்லிருச்சு. இதுக்கப்புறம் எனக்கு சின்ராசனை வந்ததுக்கு அப்புறம் பேசி முடிவு பண்ணிக்கலாம்.
அப்புறம் என்னன்னா அதான் ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்குன்னு சொல்றாங்களே. அப்புறம் வளரக்கா அவங்க மாமியாரெல்லாம் இருக்காங்கல்ல, அதனால பொண்ணு பார்க்க போனதுல என்னென்ன இருக்கு, அப்புறம் சின்ராசனை வந்துட்டு கூட நிச்சயம் பண்ணிக்கலாமே.
டேய் அதுக்கு இல்லடா, இவன் தம்பியை பத்தி உனக்கு தெரியாது. அவன் எப்ப எப்படி பேசுவான்னு அவனுக்கே தெரியாது.
மாமா
என்ன தங்கம் இல்லங்கிறியா? இங்க பாரு அரவிந்த், அவன் எல்லாம் வேலைக்கு போறான்னுதான் பேரு. ஆனா அவனுக்கெல்லாம் அவ்வளவு பொறுப்பெல்லாம் ஒண்ணும் வரல. எப்ப வேணும்னாலும் எவ்வளவு சீரியஸான விஷயத்துல கூட அவன் அந்தர் பல்ட்டி அடிப்பான். அதுக்குதான் நான் சரி சின்ராசு வந்துட்டோம் இவ தம்பிக்குன்னு சொல்லி பேசிட்டு அவன் சம்மதிச்சா அதுக்கப்புறமா மத்ததெல்லாம் பேசிக்கலாம்னு நினைச்சேன். அதுக்குள்ள அவசரப்பட்டு பொண்ணு பார்க்க போயாச்சு. அந்த பொண்ணுக்கும் பிடிச்சிருச்சா இவருக்கும் பிடிச்சிருச்சான்.
மாமா இங்க பாருங்க, எந்த விஷயத்துல வேணா என் தம்பி விளையாட்டா இருப்பான். அதுக்குன்னு பொண்ணு பாக்குறது கல்யாண விஷயத்துல அவன் விளையாடிக்கிட்டு இருப்பானா?
யாருக்கு தெரியும், உன் தம்பி தானே. அப்புறம் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிட்டா மட்டும் பத்தாது, சின்ராசுக்கு அவன் தங்கச்சியா உன் தம்பிக்கு கட்டி கொடுக்கறதுக்கு பிடிக்கணும்.
ஏன் மாமா ஏன் பிடிக்காது? என் தம்பிக்கு என்ன குறைச்சல்? உங்களை பொறுத்த வரைக்கும் தான் அவன் பொறுப்பு இல்லாதவன். மத்தபடி இந்த விஷயத்துல அவன் பொறுப்பா தான் இருப்பா. கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அந்த பொண்ணை நல்லா பொறுப்பா தான் பாத்துக்குவான்.
பாத்துக்கணும் தங்கம். அப்புறம் நான் ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், வேற எங்க இருந்தாவது பொண்ணை கட்டி கூட்டிட்டு வந்து அதுல ஏதாவது பிரச்சனை ஏதாவது அவன் பண்ணானா கூட நான் சரி என்னமோ பண்ணிட்டு போங்கன்னு விட்டுருவேன். அப்புறம் சின்ராசு கிட்ட உன் தம்பிக்காக நான் பேசினப்போ அவன் என்ன நம்பிதான் அவன் தங்கச்சியை உன் தம்பிக்கு கட்டி கொடுக்கறதுக்கு சம்மதிச்சான். ஊர்ல வந்து பேசி எல்லாம் முடிவு பண்ணிக்கலாம்னு சொன்னான். அதனால இந்த பொண்ணு விஷயத்திலயோ இந்த கல்யாண விஷயத்திலயோ உன் தம்பி அவன் சேட்டை எங்கேயாவது காமிச்சான்னு எனக்கு தெரிஞ்சது, நானே அவனை கட்டி தோலை உரிச்சிருவேன்.
சின்னு இங்க என்ன பண்ணுட? வா நம்ம அங்க போய் டிங்குடுவை தூங்க வைக்கலாம். நீ போய் விளையாடுறியா? நான் அப்புறமா வரேன். ஏன் சின்னு ஏன் அழுவுட? ஒண்ணும் இல்ல, சும்மாதான். சும்மாவா? சும்மானா அடைச்சு அழுவாங்களா? அடைச்சு திட்டிட்டாதான் அழுவாங்க. ஆறு திட்டுனா உன்ன? ஆறு திட்டுனா சொல்லு, நான் அப்பா கிட்ட சொல்லி குடுக்கறேன். அப்பா உங்களை அச்சுவாங்க. இல்ல ரியா, என்ன யாரும் திட்டல. இவ்வளவு முட்டாளா இருக்கிறதுக்கு நானே தான் என்ன திட்டிக்கணும். என்ன சொல்லுடா, பாப்பாக்கு ஒண்ணுமே புரியல. எனக்கு ஒண்ணும் புரியல ரியா. யாரோட மனசுல என்ன இருக்கு, என்ன நடக்குது, எனக்கு ஒண்ணும் புரியல. என் வாழ்க்கையில இப்ப கிடைச்ச ஒரு நல்ல விஷயம்னு சொன்னா அது இந்த குடும்பம் மாத்திரம்தான்.
அவனுக்காக தான் நான் இந்த வீட்டுல இருக்கணும்னு நினைச்சேன். ஆனா இப்போ அவனுக்காகவே இந்த வீட்டை விட்டு போகணும்னு தோணுது. ஆனா இந்த குடும்பத்தையும் ஒன்னையும் விட்டு போக எனக்கு மனசு இல்ல. என்ன பண்ணணும்னு எனக்கு ஒன்னும் தெரியல. என்ன சொல்ற சின்னு? நீ போடியா? எங்க போட? டாட்டா போடியா? என்னையும் கூட்டி போடியா? நமக்கு போய் சோக்கி, மஞ்சி, பிச்சிக்கி, பல்லு, அப்புறம் டபுள்ஸ் எல்லாமே வாங்கலாம். ஐயோ ரியா, நான் சொல்றது எதுவும் உனக்கு புரியாது. நீ உள்ள போ, அம்மா கிட்ட போயிரு. அப்படின்னா நீயும் வா, நம்ம டெங்குடுக்கு மாமா கூட்டி தூங்க வைக்கலாம்.
ரியா,
அப்பா பாப்பா இங்க இருக்கேன். ஐயோ ரியா, அப்பா கூப்பிடுறாங்க இல்ல, நீ அங்க போ.
ரியா இங்கதான் இருக்கியா? அப்பா வந்ததும் நான் அங்கெல்லாம் தேடினேன் தெரியுமா? வா உள்ள போலாம். அம்மா நீ ஏம்மா இந்நேரத்துல இங்க நிக்கிற? தூக்கம் வரல?
இல்ல அண்ணா, அது பிரியாவோட விளையாடிட்டு அப்படியே நின்னுட்டேன்.
ஆ சரி சரி, இவ கூட விளையாண்டனா இவ காலையில வரைக்கும் விளையாட சொல்லுவா. நான் இவளை கூட்டிட்டு போறேன், நீ உள்ள போய் படுத்துக்கோ.
ஆ சரி அண்ணா.
ரியா வா உள்ள போலாம்.
அப்பா இதுங்க சின்னு யாரோ திட்டிட்டாங்க. சின்னு அழுதுட்டே இருந்துச்சு. நீங்க அவங்கள அடிச்சுங்கப்பா.
என்னது திட்டிட்டாங்களா? என்னம்மா சொல்ற இவ? யாராவது ஏதாவது சொன்னாங்களா?
ஐயோ அதொன்னும் இல்லண்ணா, அவ சும்மா ஏதோ விளையாட்டுக்கு சொல்றா. இல்லப்பா, சின்னு பாப்பா வரும்போ அழுந்துட்டே இருந்துச்சு.
என்னம்மா நீ அழுதுட்டு இருந்தேன்னு சொல்றா, எதுக்கு அழுத? அது உன்னோட பர்சனலா இருந்தா வேண்டாம். இந்த வீட்டில் இருக்கேன்றதுனால உனக்கு ஒருவேளை இந்த வீட்டில் ஏதாவது பிரச்சனை இருந்தா மட்டும் என்கிட்ட சொல்லு.
ஐயோ அண்ணா, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை அண்ணா. இந்த வீட்டில் எனக்கு எந்த பிரச்சனை? அதெல்லாம் ஒரு பிரச்சனும் இல்லை.
ஆ சரிம்மா, எந்த பிரச்சனையும் இல்லைன்னா ஓகே. ஆனா ஒருவேளை உனக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தா அதை ஒரு அண்ணங்கிற முறையில என்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சுன்னா என்கிட்ட சொல்லு.
இந்த வீட்டில் உள்ள எல்லாரும் என்ன அவங்க சொந்தமா நினைக்கிறாங்க. நான் எப்படி இந்த வீட்டை விட்டு போவேன்?
ஐயோ ஏமா அழற? என்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சுன்னா சொல்லணும்னு தான் சொன்னேன். சொல்ல விருப்பம் இல்லைன்னா வேண்டாம், விட்டுருமா.
இல்லண்ணா, நான் நீங்க சொன்னதுக்காக அழல. யாரும் இல்லாத அனாதையா இங்க வந்த எனக்கு அண்ணன் அண்ணி அம்மாச்சின்னு நீங்க எல்லாரும் ஒரு குடும்பமா கிடைச்சிருக்கு. அப்புறம் எந்த விவரமும் தெரியலன்னா கூட ரியா குட்டி சின்ன சின்னன்னு என் மேல அவ்வளவு பாசம் வச்சிருக்கு. இந்த பாசத்துக்கெல்லாம் உங்களுக்கு நான் திரும்ப என்ன பண்ண போறேன்னு எனக்கே தெரியல.
ஐயோ இதுக்கு தான் வருத்தப்பட்டுட்டு இருக்கியா? இதையெல்லாம் நினைச்சு வருத்தப்படாதம்மா. யாரும் இல்லைன்னு நீ ஏன் நினைக்கிற? எனக்கு ஒரு கூட பிறந்த தங்கச்சி இருக்கா, அந்த மாதிரி நீ என் கூட பிறக்காத தங்கச்சி, அவ்வளவுதான். இங்க பாரு, இது உன் வீடு, உனக்கு சொந்தம்னு நாங்க இருக்கோம். உனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நாங்க பாத்துக்குவோம். நீ அதையெல்லாம் நினைச்சு வருத்தப்படாத. அப்புறம் நீ அதுக்காக மட்டும் வருத்தப்படுற மாதிரி எனக்கு தெரியல.
ஓகே, உனக்கு வேற என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, அதையெல்லாம் யோசிச்சு வருத்தப்படாத. ஏன்னா நம்ம வருத்தப்படுறதுனால எதுவுமே மாற போறது இல்ல. வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தோம்னா அடுத்து என்ன பண்றதுங்கிறத நம்மளால யோசிக்க கூட முடியாது. அதனால இப்படி முதல்ல அழறதை நிறுத்திட்டு என்ன வந்தாலும் பாத்துக்கலாம்னு தைரியமா இரு. அப்பதான் அடுத்து என்ன பண்றதுங்கிறதே உன்னால யோசிக்க முடியும். அப்புறம் நம்ம லைஃப்ல எது நடந்தாலும் அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். காரணம் இல்லாம எதுவுமே நடக்காது. ஆனா அது என்ன காரணம்னு கண்டுபிடிக்கிறது தான் நம்ம வேலை. நம்ம லைஃப்ல நடக்கிற எல்லா விஷயத்துலயுமே கண்டிப்பா ஒரு நல்லது இருக்கும். அது நமக்கு உடனே புரியாது. ஐயோ இப்படி ஆயிடுச்சே நம்ம வருத்தப்பட்டுட்டு தான் இருப்போம். ஆனா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும், அந்த விஷயம் அன்னைக்கு அப்படி நடந்ததுனாலதான் இப்படி ஒரு நல்லது நம்ம வாழ்க்கையில கிடைச்சிருக்குன்னு. அப்ப நம்ம யோசிப்போம், அன்னைக்கு அப்படி நடந்தது கூட ஒரு நல்லதுக்கு தான். அதனால இப்போ உன் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் சரி, அது ஃபியூச்சர்ல உனக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்க போறதுக்கான அறிகுறின்னு நினைச்சுக்க.
அண்ணா, என்னோட பிரச்சனை சரியாகுமான்னு எனக்கு தெரியல. ஆனா நீங்க சொல்லும் போது எனக்கு இந்த அளவுக்கு தைரியம் கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் இருக்குன்னு நினைச்சு சந்தோஷமா இருக்கு.
தைரியம் கொடுக்கறதுக்கு மட்டும் இல்லம்மா, உனக்கு ஏதாவது பிரச்சனைனா நம்பி என்கிட்ட வந்து சொல்லு. ஒரு அண்ணனா அதை நான் சரி பண்ணி வைக்கிறேன்.
நீங்க சொன்னதே போதும் அண்ணா. என் பிரச்சனத்தை யார்கிட்டயாவது சொன்னா அது சரியாகுங்கிற ஒரு நிலைமை இருந்தா அதை நான் முதல்ல உங்ககிட்ட தான் வந்து சொல்லுவேன்.
அந்த அளவுக்கு என் மேல நம்பிக்கை இருந்தா அது போதுமா? சரி, இப்ப நீ எதை பத்தியும் வருத்தப்படாத, எல்லாம் சரியாயிடும்.
அம்மா சின்ன, எல்லாமே சரியா போயிடும், அழுவாடா.
வெண்ணிலா ஒன்னே ஒண்ணு, சூரியனும் ஒன்னே ஒண்ணு, வாழ்க்கையும் ஒன்னே ஒண்ணு, வாழ்ந்து பாரம்மா. பூவென்றால் வாசம் எடு, தீ என்றால் தீபம் எடு, எதிலுமே நன்மை உண்டு, ஆழ்ந்து பாரம்மா. அட இன்பம் ஒரு பாடம், வரும் துன்பம் ஒரு பாடம், இதை ஏற்றுக்கொண்டு போனால் மனம் எப்போதும் பாடும். மனசாட்சி என்பது ஆட்சி செய்கையில் வீழ்ச்சி இல்லையம்மா.
சாரி மின்னல், உன்னை இந்த அளவுக்கு யாரும் கஷ்டப்படுத்திருக்க மாட்டாங்க. உன் வாழ்க்கையில நீ நினைச்சு நினைச்சு சந்தோஷப்படுற அளவுக்கு நிறைய நினைவுகளை நான் கொடுத்தேன்னு நீ சொன்ன. அதே மாதிரி நினைச்சு நினைச்சு வருத்தப்படுறதுக்கும் நான் நிறைய கொடுத்துருக்கேன்ல. ஆனா அப்ப கூட உன் வாழ்க்கையில சந்தோஷத்துலயும் கஷ்டத்துலயும் எல்லாத்துலயும் நான் தான் மின்னல் இருப்பேன். ஆனா வெறும் நினைவா மட்டும்தான், உன் கூட நிஜத்துல வாழறதுக்கு எனக்கு கொடுத்து வைக்கல. ஆனா இன்னைக்கு நீ ஒரு வார்த்தை சொன்ன, உனக்கு எல்லாமே விளையாட்டு தான்டா, என் காதலும் உனக்கு விளையாட்டு தான், நாளைக்கு வேற ஏதாவது பண்ணிட்டு அதை விளையாட்டுக்கு தான் பண்ணேன்னு சொல்லிடுவியான்னு. அதை சொல்லும்போது உனக்கு எவ்வளோ வலிச்சிருக்கும்னு எனக்கு தெரியும். ஆனா அதை விட அதிகமா எனக்கு வலிச்சுதுடி. சத்தியமா நான் உன் காதல விளையாட்டா நினைக்கல மின்னல். என் காதலும் விளையாட்டு இல்லை.
ஆனா விதிதான் நம்ம ரெண்டு பேரோட வாழ்க்கையிலையும் விளையாடிடுச்சு. என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு மின்னல். ஆனா உன் வாழ்க்கை முடியக்கூடாது. நீ நல்லா இருக்கணும். உனக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைச்சிட்டு நீ சந்தோஷமா வாழணும். ஆனா என் காதல் விளையாட்டுன்னு நீ சொன்னல்ல, என் காதல் எப்படிப்பட்டதுங்கிறது உனக்கு நிச்சயமா ஒரு நாள் தெரியணும் மின்னல். ஏன்னா இப்படி ஒருத்தன் என்னை ஏமாத்திட்டாங்கிற நினைப்போடையே நீ கடைசி வரைக்கும் இருக்கக்கூடாது. ஒரு நாள் நிச்சயமா உன்னை ஒருத்தன் ஏமாத்தல, உயிருக்கும் மேல உன்னை லவ் பண்ணாங்கிறது உனக்கு தெரியணும் மின்னல். அதுக்காக தான் இந்த டைரி. உன் டைரியை பார்த்து நான் எப்படி உன் ஆசையை தெரிஞ்சுக்கிட்டனோ அந்த மாதிரி நான் உனக்காக எழுதின இந்த டைரியை பார்த்து என்னோட ஆசை, என் காதல், நான் எதுக்காக உன்னை வேண்டான்னு வெறுத்து இவ்வளோ கஷ்டப்படுத்தினேன், இது எல்லாத்தையுமே நீயும் ஒரு நாள் தெரிஞ்சுக்கணும் மின்னல். அன்னைக்கு உனக்கு புரியும் மின்னல், அன்புன்ற ஒருத்தன் உன்னை எந்த அளவுக்கு உயிராக காதலிச்சிருக்கான்னு. ஆனா அன்னைக்கு இந்த அன்பு உயிரோட இருக்க மாட்டேன். இதுல நான் உன்னை எந்த அளவுக்கு காதலிக்கிறேங்கிறத மட்டும் இல்லை மின்னல், கனவுலயே உன் கூட எந்த அளவுக்கு வாழ்ந்திருக்கேன்றதையும் எழுதியிருக்கேன். இப்போ நான் எனக்கு பிளட் கேன்சர் இருக்கு, நான் கூடிய சீக்கிரத்துல செத்துருவேங்கிற விஷயத்த உன்கிட்ட சொன்னா அப்ப கூட நீ என்னை விட்டு போக மாட்டேன்னு எனக்கு தெரியும். செத்தாலும் பரவாயில்ல, ஒன்னா சாகலான்னு சொல்லுவ. அதனாலதான் இப்ப இந்த விஷயத்த நான் உன்கிட்ட சொல்லலை. ஆனா என்னைக்காவது ஒரு நாள் இந்த டைரியை நீ படிக்கும்போது எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறதுனால தான் நான் உன்னை வேண்டான்னு வெறுத்து ஒதுக்குனேன், உன்னை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தினேன்னு உனக்கு தெரிஞ்சா அப்போ உனக்கு என் மேல இருக்கிற கோவம்லாம் போயிடும் மின்னல். ஆனா அப்போ உன்னை இந்த அளவுக்கு ஒருத்தன் காதலிச்சிருக்கான்னு நினைச்சு நீ சந்தோஷம்தான் படணும். ஆனா ஒரு நாளும் அதை நினைச்சு நீ அழுதுறவே கூடாது மின்னல். ஆனா நான் இருக்கும்போது தான் உன்னை அழ வச்சுட்டேன். ஆனா நான் போனதுக்கு அப்புறம் நான் இறந்துட்டேங்கிற விஷயத்தை தவிர வேற எந்த விஷயத்துக்காகவும் நீ அழக்கூடாது மின்னல். இதுதான் என்னோட கடைசி ஆசை. என் காதல், கனவு, சந்தோஷம், வலின்னு எல்லாத்தையுமே இந்த டைரியில உனக்காக எழுதியிருக்கேன் மின்னல். நான் சாகிறதுக்குள்ள உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுத்துருவேன். அப்புறம் நான் செத்ததுக்கு அப்புறமா இந்த டைரி உன் கையில கிடைக்கிற மாதிரி பண்ணுவேன். நான் இந்த உலகத்தை விட்டு போனாலும் இந்த டைரி மூலமா என் காதல் எப்பவுமே உன் கூடயே தான் இருக்கும் மின்னல். ஹே மின்னல், I love you D.
இந்த பையன் என்னத்துக்கு இங்கனக்குள்ள உட்கார்ந்து தூங்கிக்கிட்டு இருக்கான்? அது சரி, இவனுக்கு தான் வீட்டுக்கு போகணுங்கிற நினைப்பே கிடையாது. அன்னைக்கு போல ஏதோ தண்ணி கிண்ணி அடிச்சிருப்பானாமா? ஏ, கிட்டக்க போய் பாப்போம். தண்ணி மட்டும் அடிச்சிருக்கட்டும், அப்புறம் நங்கு நங்குன்னு மண்டையில நாலு கொட்டு வைக்க. இல்லம்மா, தண்ணி ஒண்ணும் அடிக்கல, வாசம் வந்து வர மாட்டிக்கே. அப்புறம் என்னதுக்கு இந்த ராத்திரியில இவன் வீட்டுக்கு போகாம இங்கனக்குள்ள உட்கார்ந்து தூங்கிட்டு கிடக்கான்? ஒருவேளை நம்மள போல ரூமுக்குள்ள படுத்தா காத்து வர மாட்டேங்குதுன்னு இங்க வெளிய வந்து படுத்து கிடக்கானோ? சரி, ஆம்பளை பையன் தானே, எங்க படுத்து தூங்குனா என்ன, பொட்ட பிள்ளைனா தான் பயப்படணும். சரி, நல்லா தூங்குறேன்னு எழுப்ப வேண்டாம், இங்கே படுக்கட்டும்.
இது என்ன மாதிரி ஏதோ புக் வச்சிருக்கான். படிக்கிற காலத்திலேயே ஒழுங்கா படிக்க மாட்டான், இப்ப என்னது உட்கார்ந்து படிச்சிட்டு கிடக்கான்? ஏ, இது ஏதோ டைரி மாதிரி இருக்கே, என்னத்தையும் எழுதி வச்சிருக்கான் போல இருக்கு. இவனுக்கு இந்த டைரி எழுதுற பழக்கம் எல்லாம் உண்டா? இவன் என்னமோ ஒரு காரணத்துக்காக தான் சைலஜா பிள்ளைய பாவம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு கிடந்தான். ஒருவேளை என்னத்துக்கு இந்த டைரி எழுதியிருப்பானோ? ஐயோ, அது என்ன ஏதுன்னு படிக்கலாம்னா நமக்கு படிக்கவே தெரியாதம்மா. சரி, பேசாம இதை கொண்டு போய் அந்த சைலஜா பிள்ளைகிட்டே கொடுத்துடுவோம். அதுவே படிச்சு என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிடட்டும். பாவம், அதுவும் வந்த நாள் முதல்ல அழுதுகிட்டே தான் கிடக்கு. இந்த பையன் இந்த பிள்ளைய கஷ்டப்படுத்திக்கிட்டே தான் இருக்கான். இதுல என்ன ஏதுன்னு எழுதிக்கிட்டு தெரிஞ்சாலாவது அதுக்கப்புறமாவது அந்த பிள்ளை ஒரு முடிவுக்கு வரட்டும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமா நலமா இருப்பீங்கன்னு நம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க.
வீடியோ பத்தின கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ரியா பாப்பா உங்களை பார்க்க நாளைக்கு வரேன். பை.